நண்பர்களே வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தினால நமக்கு எந்த நேரமும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நான் அந்த பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி சொல்லணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி தான், புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நினைவுபடுத்துறது தான், சரிங்களா? அதாவது உதவின்னு வந்த உடனே சில பேர் வந்து ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. இன்னும் சில பேர் வந்து தான் ஒரு உதவி செஞ்சு தான் என்னென்ன வகையிலெல்லாம் உதவி பண்ண முடியும் அப்படின்னு நமக்கே ஐடியா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி உதவி அப்படின்னோடனே ஓடி ஒளியிறவங்களும் இருக்கிறாங்க, தன்னை முன்னிறுத்தி உதவி செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதில் நீங்கள் எந்த வகையை நீங்களே பாருங்கள். அதாவது நம்ம ஈ என்று உரைத்தல் இழிவு, ஈயேன் என்று உரைத்தல் அதனினும் இழிவுன்னு இருக்கேன். கொடுங்கன்னு கேட்குறது ரொம்ப கேவலம், கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது அதை விட கேவலம். ஸோ நம்ம எந்த லிஸ்ட்டில் இருக்கோம் அப்படின்னு நம்ம தான் பார்த்துக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வரும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ கொடுத்து பார்க்கலாம். அன்பாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், நீங்கள் கொடுங்க. கொடுக்க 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 உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் பார்த்துருக்கேன், பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், எச்சு கையில் கூட காக்க வர மாட்டாங்கிறதெல்லாம் உண்மை. ஆனால் அவங்கள்ட்ட வந்து அன்றாடம் வேலைக்கு போய் தான் அவங்க தன்னோட வாழ்க்கையை சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் உதவுறதுக்கு அவ்வளோ ஆர்வம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்கும், உடனே கொடுத்துறாது. இது பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கு. யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு, கொடுக்கும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. நான் நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். இயக்குனர் அகத்தியன் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், அசிஸ்டன்ட் டைரக்டர்னாலே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ அன்னைக்கு பேட்டா கிடச்சா அப்படி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் அவரோட அப்பா இறந்துடுறாரு. அப்போ அந்த காரியத்தை பண்ணுறதுக்கு அவர்கிட்ட கையில் காசு இல்லை. 1500 ரூபா இருந்தால் அன்னைக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 1500 ரூபா இருந்தால் அன்னைக்கு வேலையை முடிச்சிடலாம். அது கூட அவர்கிட்ட இல்லை. எங்கே போய் கேட்டிருக்காரு, கிடைக்கவே இல்லை. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் யாருக்கும் பணம் தர மாட்டாங்க. 1500 ரூபாய் கொடுக்கறதுக்கு யோசனை. அந்த சமயத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி இயக்குனர் மணிவண்ணன் ஐயா அவர்கள் வந்து 1500 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்த உடனே நீ போப்பா போய் எல்லா வேலையும் பார்த்துட்டா அப்படின்ட்டு இருக்காரு. இயக்குனர் அகத்தியன் போய் தன்னோட அப்பாவுக்கான கடைசி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறாரு. அப்புறம் இயக்குனர் ஆகிறாரு, பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கிறாரு. டைரக்டர் மணிவண்ணன் சாரும் வந்து பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் அவர் 1500 ரூபாய் கொடுக்கல அப்படிங்கிற மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு தடவை சந்தித்து கேட்டிருக்காரு. மணிவண்ணன் ஐயாட்ட கேட்கும்போது மணிவண்ணன் அகத்தியன் கேட்டார், ஐயா என்னென்னமோ பண்ணியிருக்கையா, ஆனால் உங்கள்கிட்ட வாங்கின அந்த 1500 ரூபாய் என்னால் இன்னும் கொடுக்கவே முடியல அப்படின்னோடனே அப்போ அவர் மணிவண்ணன் ஐயா சொல்லியிருக்கிறாரு, இல்லை நண்பா, அதாவது இந்த பிரபஞ்சம் 75 லட்சத்தை கையில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
யார் உனக்கு 1500 கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு இருந்துச்சு. நான் உனக்கு கொடுத்தேன், 1500 கொடுத்தேன், எனக்கு 75 லட்சத்தை பிரபஞ்சம் கொடுத்துருச்சு. அதனால் எனக்கு அதை பற்றி எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எப்பயும் போல் நீ இந்த உன்னோட வேலைகளை பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லியிருக்கிற. அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க தாம்மா வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வரும் அப்படிங்கிறத உண்மை. கொடுத்து பாருங்கள். அன்பு, அறிவு, பாசம், பண்பு, பணம் எல்லாத்தையும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெருகும். கொடுக்கலைன்னா உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, திடீர்னு ஒரு நாளைக்கு எல்லாம் காணாமல் போயிடும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மிகப்பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, கஞ்சனாக இருப்பான், ஒன்றுமே இருக்காது, புள்ள குட்டி கூட இருக்காது, சொத்தை அனுபவிக்கிறது கூட ஒன்றும் இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இதுதான் காரணம். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. உதவின்னு வந்துச்சுன்னா ஒன்று முன்னாடி முதலாளாக வந்து நில்லுங்க, நான் உதவி பண்ணுறேன்ட்டு வாங்க. ஓடி ஒளியாதீங்க. ஒளிஞ்சிங்க அப்படின்னா உங்களை வந்து இந்த பிரபஞ்சம் ஒளிச்சே விட்டுரும். அதுதான் உண்மை. பாருங்கள், இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை நான் இந்த பதிவை ஏன் போடுறேன் அப்படின்னா, ஒரு ஏழை பையனுக்கு வந்து உதவி கேட்டு நான் இந்த 2 நாளாக வந்து என்னோடய நண்பர்கள் குரூப்பு, மற்றபடி தெரிஞ்சவங்க தெரியும் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து சில பேர் வந்து தன்னார்வலாக வர்றாங்க, நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. நான் சொன்ன உடனே சில பேர் டக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டு வந்து இதெல்லாம் யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. 2 தடவை ஃபோன் பண்ணி கேட்டு அப்படியா இந்த பார்க்குறேன் இந்த பார்க்குறேன். பல லட்சங்களை சம்பாதிக்கிறவங்களுக்கும் வந்து சில ஆயிரங்களை கொடுக்கறதுக்கு, சில ஆயிரங்களில் ஒரே ஒரு 1000 ரூபா கொடுக்குறதுக்கெல்லாம் யோசனையாக இருக்குது. இது என்னன்னு தெரியல, என்ன மைண்ட் செட்னே தெரியல. சரி பரவாயில்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எண்ணம் வரும்போது உதவி பண்ணட்டும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். பாருங்கள், யார் மனசையாவது புண்படுத்தியிருந்தால் ரொம்ப I am very sorry. மனசில் தோணுனதை சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you very much.